உள்ளே புகுந்து அடித்தது உண்மையா இல்லையா? சம்பவம் நடந்தது. நூற்றுக்கணக்கானவர்கள் ஆதி திராவிடர் சமூகத்தின் தெருவுக்குள்ளே புகுந்து தாக்குதல் நடத்தியது உண்மையா இல்லையா? அதை மறுக்க முடியுமா? வீடு எரிந்தது உண்மையா இல்லையா? அதை மறுக்க முடியுமா? கார்கள் எரிந்தது உண்மையா இல்லையா? அதை மறுக்க முடியுமா? இரண்டு சக்கர வண்டிகள் எரிக்கப்பட்டன, அது உண்மையா இல்லையா? அதை உண்மை இல்லை என்று மறுக்க முடியுமா? பதிமூன்று பேர் காயமடைந்தார்கள், ஆறு பேர் பெண்கள் அரசு மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டார்கள், உண்மையா இல்லையா? இல்லை என்று மறுக்க முடியுமா? இவ்வளவும் நடந்திருக்கிறது. இதுபோல இன்னொரு சமூகத்தின் தெருவுக்குள்ளே இவர்கள் புகுந்தார்கள் என்ற சான்று உண்டா? உள்ளே புகுந்து தாக்கினார்கள், காயம் போட்டார்கள், வண்டிகள் எரிக்கப்பட்டன, குடிசைகள் எரிக்கப்பட்டன, சொத்துக்கள் சூறையாடப்பட்டன, சான்றுகள் உண்டா? சொல்ல முடியுமா? ஆக ஒரு தரப்பிலே வன்முறை நடந்திருக்கிறது, தாக்குதல் நடந்திருக்கிறது, பாதிப்பு நடந்திருக்கிறது. காவல்துறை வருவாய்த்துறை அதிகாரிகளின் நடவடிக்கை எப்போதும் விக்டிம் சைடு தான் இருக்கணும். அதுதான் சட்டம் சொல்கிறது. விக்டிம்னா பாதிக்கப்பட்டவர்கள் அர்த்தம். விக்டிம் ஆங்கிலத்தில் சொல்றது பாதிக்கப்பட்டவர்கள். பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும், உடனடியாக பாதுகாப்பு கிடைக்க வேண்டும். ஆனால் என்ன சாபக்கேடோ தெரியவில்லை, இந்தியா முழுவதும் காவல்துறை அதிகாரிகளும் வருவாய்த்துறை அதிகாரிகளும் எப்போதுமே தலித்துகளுக்கு எதிராகவே இருக்கிறார்கள்.